இங்கு பாண்டியன் அவர்களை கொடியேற்றி சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். தமிழ் மாநில கட்டிட தொழிலாளர் சங்கம், தமிழ் மாநில கட்டிட தொழிலாளர் சங்கம், தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை.
ஆ போடுங்க.
அன்பு சகோதரர் சேகர் அவர்கள், மூத்த சட்ட உறுப்பினர் திரு சின்னப்பா அவர்கள், தலைவர் அவர்களுக்கு அன்பு சகோதரர் வீரையன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொள்கின்றார்கள்.
இல்லைண்ணா இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இப்போ போட்டு எடுக்கிறேன். ஆ உள்ள
அவர்கள் எங்கள் அன்பு சகோதரர் திரு மாசி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்ச்சியினை தெரிவித்துக் மன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் தியாகராஜன் அவர்களுக்கு பொன்னாடை, திரு ராஜேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சகோதரருக்கு கைத்தறி ஆடை அணிவித்து மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். அன்பு சகோதரருக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்ச்சியினை அண்ணன் அவர்களுக்கு திரு கார்த்தி அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொள்கிறார்.
இங்கே பாருங்கண்ணா, நீ கிட்ட போய்ங்க.
தலைவர் சேகர் அவர்களுக்கு அன்பு சகோதரர் திரு இளையராஜா அவர்கள் எனக்கு பொன்னாடை போர்த்தி அன்பு சகோதரருக்கு திரு ராஜேஷ் அவர்கள், அன்பு சகோதரர் மதி அவர்கள் கோவி குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்ச்சி சகோதரிகள் அனைவரையும் வருக வருக என வர வரவேற்கின்றோம். அன்பு சகோதரர் அவர்கள் பொன்னாடையை போர்த்தி தங்களுடைய மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொள்கின்றார்கள்.
அந்த தொழிலாளர் இது மே தினம் உருவாகி தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுறது. கார்ல் மார்க்ஸ் அவர்கள் எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் உறக்கம், எட்டு மணி நேரம் ஓய்வு என்ற அடிப்படையிலே தான் அவர் அந்த கார்ல் மார்க்ஸ் அவர்கள் போராடி இந்த உழைப்பாளர் தினத்தை பெற்று தந்தார். அந்த உழைப்பாளர் தினத்தை மே ஒன்று என்று விடுமுறை தினமாக அறிவித்தவர் மறைந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். தொழிலாளர்கள் நல வாரியம் அமைத்தவரும் அவரே. ஏனென்றால் உழைப்ப உழைப்பவர்கள் பக்கம் நிற்கின்ற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் உழைப்பாளர்களுக்கு எல்லா விதத்திலும் உதவியாக இருக்க வேண்டும் என்று தான் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலே பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார். அந்த வகையிலே நீங்கள் இன்றைக்கு உழைப்பாளர்கள் கட்டிட வேலை செய்யும் பொழுது உடல் உடல் உப உடல் ஊனமுற்றாலோ மற்றும் ஏதாவது ஒரு விபத்து நடந்தாலோ அதற்கு இன்றைக்கு நல வாரியத்தின் மூலமாக உதவித்தொகை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே கட்டிட தொழிலாளர்கள் சிறப்புக்குரியவர்கள், அவருடைய உழைப்பு சிறப்பு விட இன்றைக்கு எண்ணற்ற வானவிருந்த கட்டடங்களை கட்டி இன்றைக்கு மிக சிறப்பாக இருக்கின்ற அவர்களுக்கெல்லாம் என்ன மே தினத்தை முன்னிட்டு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகின்றேன்.
தமிழ் மாநில கட்டிட தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் கொடியேற்று விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து பிரமுகர்களையும் மற்றும் இந்த சங்கத்தின் உறுப்பினர்கள், தலைவர்கள், பொருளாளர்கள், அனைத்து நிர்வாகிகள் அனைவரையும் முதற்கண் வணங்கி எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்வழி ஏற்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு தினம். ஏற்கனவே பேசிய சொல்ல போல இந்த மே தினம் என்பது வெளிநாட்டில் ஏற்படுத்தப்பட்ட போதிலும் தொழிலாளர் வர்க்கம் அதிகம் உள்ள இடம் என்று சொன்னால் நம்ம இந்தியாவை தான் சொல்ல வேண்டும்.
இந்த நாகூருடைய கிளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே துவக்கப்பட்டாலும் எண்பதிலிருந்து இன்னைக்கு நாற்பத்தி மூணு ஆண்டுகளாக இந்த மேதின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மேதின விழா விழா என்பது முன்னால் பேசிய தலைவர் சொன்னது போல எட்டு மணி நேரம் ஓ வேலை, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் உறக்கம். இது ரஷ்யாவிலே கார்ல் மார்க்ஸ், லெனின், ஸ்டாலின், மாசோத்துங், வடவியட்நாமிலே கோசிமின், டாக்டர் கோசிமின் போன்ற பல்வேறு வெளிநாட்டுடைய தொழிலாளர் அவர்களெல்லாம் பெயிண்டர்கள், செருப்பு தைப்பவர்கள், செருப்பு தைத்து பெயிண்ட் வேலை பார்த்து, கட்டிட வேலை பார்த்து, சுடுகாட்டுகளிலேயும் காட்டுக்கருவிலேயும் காடுகளிலேயும் மறைந்திருந்து சர்வாதிகார ஆட்சியை எதிர்த்து போராடி நமக்கு இந்த தொழிலாளருடைய மேதின விழாவை இன்னைக்கு வாங்கி கொடுத்திருக்கின்றார்கள்.
ஆ ஆ சொல்லு. அந்த கொடி ஏற்றுறாங்க. யாரும் போட்டது யாரும் போட்ட மாதிரி தெரியல. அவன் நிற்க தான் போட்டிருக்கான் அவன். ஆ ஆ யா எந்த ஓடுறாங்க எந்தையுமே ஓடலையே.
அந்த வகையிலே இன்னைக்கு இருக்கிற இந்தியாவுடைய பாரத பிரதமர் அவர்கள் இந்த தொழிற்சங்கங்களை எப்படி முடக்குவது என்ற ஒரு கங்கணம் கட்டி கொண்டு நான்கு தொகுப்பு சட்டங்களையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள்.
நான் வந்
அது மட்டுமல்ல, செங்கல் கூட ஜிஎஸ்டி வரி போட்டிருக்கிறார்கள்.
நான் வந்தேன், வரும்போது போலீஸ் நிற்கிது. சரி போலீஸ் நிற்க பக்கமாக ஏதோ சொல்கிறாங்க இவர் நிற்கிறாங்க, அதுக்கு தான் நிற்கிறாங்க நினைச்சு நான் நேராக வந்தேன்.
செங்கல் இப்படி தொழிலை எப்படியெல்லாம் முடக்குவது, பெரும் பணக்கார முதலாளிகளுக்கு எப்படி
அதுக்கு இவ்வளோ போய் பார்க்குறேன். வாய் வாய் கேட்டு
ஆதரவுகளை கொடுப்பது, கொள்ளையடிப்பதற்கான வழிகளை செய்து கொடுப்பது என்ற நோக்கத்தோடு தான் இந்த மத்திய அரசு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது.
கேட்பாரு, யார் மாப்பிள்ளை?
அந்த வகையிலே நம்ம வழக்கறிஞர் சொன்னது போல ஒற்றுமை இருந்தால்தான் முன்பு பெற்றிருந்த சுதந்திரத்தையும் பெற்றிருந்த மேதின விழாக்களையும் நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்க முடியும்.